ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விருச்சக ராசி நேயர்களே, திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை வயதில் எப்படி நடைபெறும், உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையின் குணநலங்கள் எப்படி, உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை உள்நாட்டு வரனா அல்லது வெளிநாட்டு வரனா, மேலும் உங்களுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது பெற்றோர்களால் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமண வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை நிலைமை எப்படி. பொதுவாக திருமணத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா உங்க ஜாதகத்துல ஏழாம் இடம் தான். ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையின் குணநலங்கள் இருக்கும். மேலும் உங்க ஜாதகத்துல ஏழாம் இடம், எட்டாம் இடம், 12 இதெல்லாம் உங்க ஜாதகத்துல சுத்தமா இருந்ததுன்னா உங்க ஜாதகம் சுத்த ஜாதகம். சுத்த ஜாதகமா இருக்கிறவங்களுக்கு இள வயதிலேயே திருமணம் நடைபெறும். பொதுவாக இள வயதிலேயே திருமணம் நடைபெறணும்னாக்கா உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருக்குதோ அந்த கிரகத்தோட தசாபுத்தி அந்தரங்கம் எந்த வயசுல வருதோ அப்போ உங்களுக்கு திருமணம் நடைபெறும். உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல குரு பகவானோ அல்லது சந்திர பகவானோ நல்ல நிலைமையில் இருந்து அந்த கிரகங்களோட தசாபுத்தி அந்தரங்கம் எந்த வயசுல உங்களுக்கு வருதோ, கோச்சார ரீதியாகவும் கிரகங்கள் நல்லபடியா இருக்கணும். இந்த மாதிரி கிரக நிலைகள் எப்போ வருதோ அப்போ உங்களுக்கு திருமணம் நடைபெறும். உள்நாடு வரனா அல்லது வெளிநாடு வரனா, பொதுவாக ஜாதகத்துல கிரகங்கள்லாம் நல்லபடியா இருந்துச்சுனாக்கா நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவாங்க. கிரக நிலைகள் நல்லபடியா இருந்ததுனாக்கா நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்தா போல உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைப்பாங்க. கிரக நிலைகள் சரியில்லைனா தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முரண்பாடான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். இள வயதிலேயே நல்லபடியா திருமணம் அமையணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமா திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறணும், சொந்தத்திலேயே திருமணம் அமையும் அப்படின்னாக்கா சில கிரக நிலைகள் இருக்குது. உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல புதன், சூரியன், செவ்வாய், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் நல்லபடியா இருந்துச்சுனாக்கா சொந்தத்திலேயே திருமணம் அமையும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ஜாதிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்கக்கூடிய பொண்ணோ ஆணா உங்களுக்கு அமைவாங்க. மொத்தத்துல உங்க கிரக நிலைகள் எப்படியோ அதுக்கு தகுந்தாப்புல தான் உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களுடைய குணநலங்களும் நல்லபடியா இருக்கும். அடிப்படையில் உங்க ஜாதகத்துல நல்லபடியா கிரக நிலைகள்லாம் நல்லபடியா இருக்கணும். அந்த நல்லா இருந்தா மட்டும் பத்தாது, எந்த கிரகம் நல்லபடியா இருக்குதோ அந்த கிரகத்தோட தசாபுத்தி அந்தரங்கம் வரும்போது திருமணம் நடைபெறும். உங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இனிமையா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னாக்கா ஜாதகம் உங்க ஜாதகம் சுத்த ஜாதகமா இருக்கணும். சுத்த ஜாதகமா இருந்துச்சுன்னா அப்படின்னாக்கா உங்க ஜாதகத்துல சந்திர பகவானும் புதன் பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கணும். மனோகாரகன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவானும் கல்விக்காரகன் என்று அழைக்கப்படும் புதன் பகவானும் உங்க ஜாதகத்துல நல்ல நிலைமை வந்தானாக்கா நிச்சயமா உங்க வாழ்க்கை இல்வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இனிக்கும்.
திருமணம் நல்லபடியா முடியும்னாக்க ரெண்டே ரெண்டு பரிகாரம் தான். ஒன்று, உங்க குலதெய்வ வழிபாடு. மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் உங்க குலதெய்வத்தை பத்தி முறைப்படி நீங்க வணங்கிட்டு வாருங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்க அம்மா அப்பா மாதிரி. குலதெய்வத்தை நீங்க எந்த அளவுக்கு நல்லபடியா வணங்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில இடைஞ்சல்கள்லாம் இருக்காது. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா திருமண தடையும் நீங்கும். திருமண தடை மட்டும் இல்லைங்க, ஜாதகத்துல வேற கிரக தோஷம் இருந்தாலும் நீங்க உங்க குலதெய்வ வழிபாட்டை முறைப்படி நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா வேறு கிரக தோஷம் இருந்தாலும் படிப்படியா குறையும். மேலும் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பலவீனமா இருக்கோ, திருமண தடைக்கு உண்டான கிரகம் எந்த கிரகம் பலவீனமா இருக்கோ அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க. இந்த ரெண்டு மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும். நீங்க எதிர்பார்த்த திருமணம் நல்லபடியா முடியும். குடும்பமும் நல்ல குடும்பம் உங்களுக்கு அமையும். நன்றி.